பாத அழுத்த சிகிச்சை அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது உள்ளங்காலில் குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட அளவில் குறிப்பிட்ட நேரம் ஒரு சிகிச்சை கொடுக்கறது மூலியமாக நமது உடம்பில் இருக்கிற ஒரு உறுப்பை குணப்படுத்த முடியும். இப்படி எந்தெந்த வியாதிக்கு உள்ளங்காலில் எந்தெந்த இடத்துல எவ்வளவு அழுத்தத்தில் எவ்வளவு நேரம் எவ்வளவு டியூரேஷனில் நம்ம சிகிச்சை கொடுத்தா அந்த நோய் குணமாகும் அப்படிங்கிற அந்த அறிவை, சயின்ஸை, அறிவியலை கற்றுக்கொள்ளும் ஒரு பயிற்சிக்கு பேர் தான் பாத அழுத்த சிகிச்சை அப்படிங்கிற foot reflexology. இந்த பாத அழுத்த சிகிச்சையை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 4 நாள் ஆன்லைன் வகுப்பு, 2 நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் வகுப்பு நடைபெறும். பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாறுல ஒரு இயற்கையான சூழல்ல 2 நாள் நேரடி வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் கோவை ஹீலர் கமலக்கண்ணன் அவர்கள். பல வருடமாக இதை கத்துக்கிட்டு இந்த சிகிச்சையும் கொடுத்துட்டு இருக்காரு, கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நான் சோதனை செஞ்சு பார்த்தேன், ரொம்ப அழகா அற்புதமா அவரு சொல்லிக் கொடுக்குறாரு. அதனால அவரை வச்சு இந்த வகுப்பு நான் ஏற்பாடு பண்றேங்க. இதற்கான கட்டணம் 5000 ரூபாய். ஆன்லைன் வகுப்பு, நேரடி வகுப்பு, 2 நாள் உணவு, தங்கும் இடம், பயிற்சி எல்லாமே சேர்த்து மொத்தமாக 5000 ரூபாய். இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல foot reflexology அப்படின்னு சொல்லி நீங்க டைப் பண்ணி நீங்க 5000 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்க முதல்ல ஆன்லைன் வகுப்பு கலந்துக்குங்க, அதுக்கப்புறம் நீங்க நேரடி வகுப்புக்கு வாங்க. ஒருவேளை இந்த ஆன்லைன் வகுப்பு பதிவு செய்ய தெரியாத நபர்கள், நான் நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோங்க. 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்கலாம். நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். இப்படிக்கு healer baskar.